கனமழை எதிரொலி. இன்று எந்தெந்த மாவட்டங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, அதனைத் தொடர்ந்து இன்று எந்தெந்த மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை என்பதை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது திவா புயல் காரணமாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிக கன முதல் மிக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறதால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிகமான ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்பு வாபஸ் பெற்று வாபஸ் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று இன்று பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திவா புயல் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் நேற்று முன்தினம் பகல் துவங்கிய மழை இடைவிடாமல் பெய்து வருகிறது. இந்நிலையில் மழையின் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திவா புயல் காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவிழந்த நிலையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கையாக அங்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பதினோரு மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை. காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவிழந்த நிலையில் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இரவு பத்து மணி வரை இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திவா புயலால் நவம்பர் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு கடலூர், விழுப்புரம், சென்னை சென்னையில் மிக கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் மூன்று மாவட்டங்களிலும் நேற்றிரவு எதிர்பார்த்த அளவிற்கு மழை பெய்யாததற்கு வறண்ட காற்றின் ஊடுருவலே காரணம் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திர விளக்கமளித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ரெட் அலர்ட் தற்போது வாபஸ் பெற்றுள்ளது. மேலும் டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளை திருவள்ளுவர் மற்றும் திருவள்ளூர் மற்றும் கனமழை பெய்யும் எனவும், டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை இல்லை எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுவரைக்கும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மட்டுமே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அடுத்தடுத்த மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த பதினோரு மாவட்டங்கள் இருக்கவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதே மாதிரி நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.